ranipet மாவட்டம் ஆற்காடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் திட்டப்பணிகளின் செயல்பாடுகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அப்போது ஆற்காடு நகராட்சியில் உட்கட்டமைப்பு மேம்பாட்டு வசதி திட்டத்தின் கீழ் 6 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பேருந்து நிலையம் மற்றும் வணிக வளாகங்கள் கட்டப்பட்டு வரும் பணிகளின் திட்ட வரைபடங்களை அவர் பார்வையிட்டார். தொடர்ந்து நகர்ப்புற ஆரம்ப சுகாதார வளாகத்தில் 15வது நிதிக்குழு மானிய திட்டத்தின் கீழ் 31 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சித்த மருத்துவ பிரிவு கட்டிடத்தை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மேலும் தினசரி அங்காடி கட்டிடம் கட்டப்பட்டு வருவதையும் பார்வையிட்ட அவர், அங்கன்வாடி மைய கட்டிடங்கள் மற்றும் ஊரக குடியிருப்பு பழுதுபார்த்தல் திட்டத்தின் கீழ் நடைபெற்று வரும் பணிகளையும் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் குடிசை வீடுகளுக்கு மாற்றாக கட்டப்பட உள்ள அரசு தொகுப்பு வீடுகளுக்கான பணிகள் உள்ளிட்ட பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளையும் ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது திட்ட இயக்குனர் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை ஜெயசுதா, நகரமன்ற தலைவர் தேவி பென்ஸ் பாண்டியன், நகராட்சி ஆணையாளர் வெங்கட லட்சுமணன், நகராட்சி பொறியாளர் பொறுப்பு பரமராசு, வட்டாட்சியர் பாக்கியலட்சுமி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சைபுதீன், வெங்கடேசன், உதவி செயற்பொறியாளர் ராஜேந்திரன், உதவி பொறியாளர் துரைபாபு, ஊராட்சி மன்ற தலைவர் ராமலிங்கம் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் உடன் இருந்தனர்.